Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய கடலோர காவல் படையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்திய கடலோர காவல் படை சென்னை பிராந்தியத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரியா? இந்த அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா, குரூப் சி பிரிவில் காலியாக உள்ள peon, store keeper, grade 2 engineer driver, லாக்ஸர், civilian motor transport driver, GO, welder ஆகிய பதவிகளில் மொத்தம் 14 காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஆர்வமும் தகுதியும் உள்ள விண்ணப்பதாரர்கள் 29/12/2025ஆம் தேதிக்குள் ஆஃப்லைன் தபால் மூலம் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரூப் சி பணியிடங்களுக்கு ஸ்டோர் கீப்பர் 2 பதவிகளுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சியும், மற்ற பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஐடிஐயில் தேர்ச்சியும் கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம வயது, சம்பளம், தேர்வு செய்யும் முறை, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். சரியா? வாங்க. வேலை பிரிவு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு தான். சரியா? நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. துறைகள் பார்த்தீங்கன்னா, இந்திய கடலோர காவல்படை, இந்தியன் கோஸ்ட் கார்டு. வேகன்சி பார்த்தீங்கன்னா 14 வேகன்சி இருக்குது. பதவிகள் பார்த்தீங்கன்னா, peon, store keeper, grade 2 engineer driver, லாக்ஸர், civilian motor transport driver. சரியா? அதுக்கடுத்து விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 29/12/2025. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, சென்னை. அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் அது மேலே தெரிஞ்சுக்கிற முறை இதில் போய் பார்த்துக்கலாம். சரியா? மற்றது பார்ப்போம். பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வேகன்சி என்னென்னு பார்ப்போம். Store keeper grade 2 store, சரியா, பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. இன்ஜினியர் டிரைவர் பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி இருக்குது. லாக்ஸருக்கு வந்து ரெண்டு வேகன்சி. சிவிலியன் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு வந்து மூணு வேகன்சி இருக்குது. அதுக்கடுத்து பியூன் சிஓ பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி இருக்குது. அதுக்கடுத்து வெல்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பதவி, கல்வி தகுதி. ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி முடித்து ஸ்டோர் பிரிவுகளில் பணியாற்றிய அனுபவம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ஜினியர் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, 2 ஆண்டுகள் அனுபவம் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லாஸ்கர் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 3 ஆண்டு பணி அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவிலியன் மோட்டார் டிரைவர் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது கனரக வாகனங்களில் முன் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, லைசன்ஸோட. சரியா? அதுக்கடுத்து பியூன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் அரசு அலுவலகங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக குறைந்தபட்சம் 2 ஆண்டு பணியாற்றியிருக்க அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிஓ ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் அரசு அலுவலகங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக குறைஞ்சபட்சம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வெல்டருக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்மந்தப்பட்ட பிரிவில் ரிலிவெண்ட் ட்ரேட் 3 ஆண்டுகள் அனுபவம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
அடுத்து வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்ஜினியர் டிரைவருக்கு வந்து 18 டு 30 வயசு சொல்லியிருக்காங்க. லேக்சருக்கு வந்து 18 டு 30. அடுத்து சிவில் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு வந்து 18 டு 27 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பியூன் சிஓவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 டு 27 சொல்லியிருக்காங்க. அடுத்து வெல்டருக்கு வந்து 18 டு 27 சொல்லியிருக்காங்க. சரியா? வயது தளர்வு யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவுகளுக்கு இப்போ 5 ஆண்டுகள் தளர்வு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு 3 ஆண்டுகள். அடுத்து பேக்வேர்டு இடபிள்யூஎஸ்க்கு 10 ஆண்டுகள். அடுத்தது எஸ்சி எஸ்டி, சரியா, அவங்களுக்கு வந்து பேக்வேர்டு கிளாஸுக்கு வந்து 15 ஆண்டுகள். அடுத்து பேக்வேர்டு கிளாஸ் ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு 13 ஆண்டுகள். முன்னாள் இராணுவத்திற்கு பார்த்தீங்கன்னா அரசு கொள்கையின்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சம்பளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லேக்ஸருக்கு வந்து 18,000 ஸ்டார்டிங்கே 59,900 வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து பியூனுக்கு பார்த்தீங்கன்னா 18,000 டு 56,900. வெல்டருக்கும் அதே சம்பளம் 18 டு 56,900. ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 63,200 சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவிலியன் மோட்டாருக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு 19,900 டு 63,200 சொல்லியிருக்காங்க. இன்ஜின் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா 25,500 டு 81,100 ரூவா சொல்லியிருக்காங்க மாத சம்பளம். சரியா? என்னென்ன முறையில் தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க, எழுத்து தேர்வு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சான்றிதழ் வெரிஃபிகேஷன். சரியா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க. சரியா? இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்துக்கோங்க மறக்காமல். 5/11 லாஸ்ட் டேட்டு, தொடக்க தேதி, லாஸ்ட் டேட் 29/12 சொல்லியிருக்காங்க. சரியா? என்னென்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா The Commander Coast Guard Region East near Tagore Bridge Park Street Jagur Post Chennai 600009 நிமிஷம் முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.